ஆமா, இப்ப சமீபத்துல அன்புமணி அவர்களை கொண்டு வந்ததே வாரிசை கொண்டு வந்ததே தப்பு, இனி கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு தெரிவிச்சாங்க.
வாரிசு அரசியல் நான் பண்ண கொண்டு வந்து சத்தியம் பண்ணிட்டு இப்போ மகளை கொண்டு வரிய, இப்போ உன்னை எதால அடிக்கிறது தான் கேட்குறான்.
இப்போ
யாரு? வன்னி சங்க மக்களும் பாட்டாளி மக்கள் கட்சி சொந்தங்களும் யாரு? ராமதாஸை இப்போ எதால அடிக்கிறது? நேற்று போனவங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு சாட்டி ஏற்றும் போய் வேண்டியதானே, சவுக்கு ஏற்றும் போய் வேண்டியது அடிக்க வேண்டியதானே. இந்த மானங்கட்ட பொழப்பு இந்த ஆளுக்கு எதுக்குன்னு தான் எல்லாரும் கேட்குறான். g k mani வந்து இப்போ திமுக வந்து கைகூலியாக மாறிட்டார். இந்த கட்சி வந்து ஒன்றா சேர்ந்தால் வந்து என்டிஏ கூட்டணி அபாரம் 210 தொகுதிக்கு மேலே வெற்றி பெற்றுன்றதுக்கோசம் பிரித்தாளும் சூழ்ச்சி திமுக நம்ம ஏற்கனவே சொந்த பகிர்ந்தது தான். ஐசரி கணேசன் மூலியமாக ட்ரை பண்ணாங்க, கோட்டுப்புறம் அந்த அம்மா மூலியமாக, சின்னம்மா மூலியமாக, கோட்டுப்புறம் சின்னம்மா, எங்கள் சின்னம்மா நினச்சாங்க, தேக்கத்தள்ளி இல்லை, கோட்டுப்புறம் சின்னம்மா மூலியமாக ட்ரை பண்ணாங்க. இந்த கட்சி வெற்றி பெற நேரத்தில் இப்போ அவங்க சௌமியா அன்புமணிக்கு ஒரு ராஜ்யசபா நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தோம். ராஜ்யசபா என் தரத்துக்கு தயாராக இருக்கிற வந்து ஆதரவு நீட்டுங்கன்னு சொன்னார். இது தெரிஞ்சிங்கன்னு தானே நீங்கள் அந்த அம்மா எம்பி ஆகி மந்திரி ஆகிடக்கூடாதுன்னு தானே இவ்வளோ அமங்கலம் பண்ணுறீங்க. பிஜேபி மந்திரி தரத்துக்கு ரெடியாக இருந்தது. ஏடிஎம்கே ஐயா எடப்பாடி வந்து ராஜ்யசபா 2ல் 1 தரத்துக்கு தயாராக இருந்தார். இதுக்கு தானே இவ்வளோ ஆட்டம் ஆடினீங்க நீங்களும் உன் பொண்ணும் சேர்ந்துங்கன்னு குச்சிங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு கேபினெட் மந்திரி போச்சு இல்லையா? அந்த காந்திமதிக்கு தகுதி இருக்குதா? ரெண்டாவது அருள் யாருன்றது நீங்கள் புரிஞ்சுங்க. அருளுக்கும் ராமதாஸுக்கும் நேரடி இது கிடையாது. அருள் வந்து முழுக்க முழுக்க ஜி கே மணியோட கைத்தடி. அரசியல் அப்படி தான் சொல்ல முடியும். அந்த கைத்தடி g k mani எடுத்து வந்து உட்கார வச்சா நாளைக்கு அசிங்கமாக உண்மையாடுன்றதால அருள் மூலியமாக அந்த அம்மா ஸ்ரீகாந்தி எடுத்து உட்கார. ஸ்ரீகாந்தினா அந்த கட்சியோட வன்னியர் சங்கத்துக்கு சுதந்திர போராட்ட தியாகியா இல்லை? இல்லை வேல்முருகன் கேட்கறது கரெக்டு தானே? வன்னியர்களை வச்சு நீ சம்பாரிச்ச சொத்து சம்பாரிச்ச கொள்ளை அடிச்ச, இன்னைக்கு 10,000 20,000 கோடிக்கு மேலே சொத்து இருக்குது உங்கள் கையில். 100 ஏக்கர் சரஸ்வதி ட்ரஸ்ட்னு போட்டு மடக்கி வச்சிருக்கிற. நீ என்ன வன்னியருக்கு சொல்லி சிக்கிச்சிட்ட? அந்த வன்னியருக்கு அவ்வளோக்கு செய்தவர் யார்? Triple S Natarajan. இதை விட ஒருத்தரை கேவலப்படுத்த முடியாது. யாரை? ராமதாஸை. பின்னாடி வந்து சின்ன இளைஞராக இருந்த உனக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 30 வயசு 35 வயசு கம்மியாக இருக்க திருமாவளவன் நீ பாடம் கற்று விடான்ற கட்சி வளர்க்குறதை பற்றி எப்படின்னு சொந்த பந்தம் கட்சிக்குள்ளேயே கலகம் மூட்டிட்டு கட்சிக்குள்ளேயே பிரித்தாளும் சூழ்ச்சியை நடத்திட்டு எல்லாத்துக்கும் ரெண்டு பேரும். ஆனால் பொது வழியில் பாருங்கள், g k mani ரொம்ப அற்புதமாக பேசுவார். பொது வழியில் பேசும்போது g k mani எப்படி பேசுவார் தெரியுமா? அப்பாவும் மகனும் ஒன்று சேரணும், இருக்கிற மொத்த வேலையும் பார்க்கறது g k mani தான்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் அதிமுகவுடைய முன்னாள் நிர்வாகி aavin vaithiyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
இப்போ பாமகவுடைய மோதல் இப்போ தேர்தல் ஆணையம் வரைக்கும் சென்றிருக்கிறது. ரெண்டு தரப்புல இருந்துமே தேர்தல் ஆணையத்துல முறையிட்டு இருக்காங்க. இந்த சைடு ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் தலைவர் பதவி இப்போ வந்து முடிந்து விட்டது, அன்புமணி ராமதாஸுக்கு தலைவர் பதவியே இப்போ கிடையாது, அவர் தலைவரே கிடையாது அப்படிங்கிற நிலையில தேர்தல் ஆணையத்துல தகவல்களை தெரிவிச்சதா சொல்லப்படுது. இந்த பக்கம் அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறுவனருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டதாக சொல்லப்படுது. இப்போ தற்போதைய நிலையில இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இரத்த உறவுகளை மோத வைக்கக்கூடிய வேலையில ராமதாஸ் அவர்கள் காய் நகர்த்தலை முன்வைத்திருக்கிறார் அப்படின்னு தான் நாம இப்போ பார்க்க முடிகிறது. காரணம் என்ன அப்படின்னா, ராமதாஸ் தலைமையிலான அமைக்கப்பட்ட 21 பேர் கொண்ட நிர்வாக குழுவுல அவருடைய மூத்த மகள் ஸ்ரீகாந்தி அவர்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார். முதன்முறையாக கொண்டு வரப்பட்டிருக்காங்க. ராமதாஸுக்கு அருகாமையிலேயே 2-3 நிர்வாகிகள் கடந்து அவர் அமர வைக்கப்பட்டிருக்கிறார். இதை எப்படி புரிந்து கொள்வது?
அதாவது இது உலகத்திலேயே இந்தியாவிலேயே இந்த விஷயத்தை வந்து முதல் முதல்ல நம்ம ஒளிபரப்பு பண்ணது வந்து ரியல் ஒன்.
ஆமா, ஏற்கனவே நீங்க சொன்னீங்க, அதாவது இந்த
அதாவது இதனுடைய பின்னணி, இந்த மோதல் இது கட்சிக்கு சம்மந்தப்பட்டது இல்லை, இது ஸ்ரீ காந்திமதியோட மகளுக்கும் மருமகளுக்கும் உள்ள சண்டையை கூட வந்து இப்போ மகள் வந்து கூட்டுப்புற சின்னம்மாவோட போய் சரண்டர் அடைந்து
மகளுக்கும் மருமகளுக்கும், மகள் சின்னம்மாவிடம் ராமதாஸ் அவர்களுடைய
சின்னம்மா
சின்னம்மா, ராமதாஸ் அவர்களுடைய சின்னம்மா கிடையாது, ஸ்ரீகாந்தி அவர்களுக்கு சின்னம்மா அப்படின்னு சொல்லலாம்.
ஸ்ரீகாந்தி அம்மாக்கு சின்னம்மா, கோட்டுப்புறத்து சின்னம்மா சரண்டர் அடைந்து இவங்க ரெண்டு பேரும் தீட்டின சதி திட்டம் தான் நம்ம ஏற்கனவே சொன்னோம்.
ஓகே,
sowmiya anbumani வந்து வெற்றி எளிதில் வெற்றி பெற்றிருப்பாங்க. இவங்க வந்து அரூர் தொகுதியில் வந்து ராமதாஸ் வந்து குழிப்பறிக்கும் வேலையை ஐயா ராமதாஸ் வேலை செய்தார். sowmiya anbumani வெற்றி பெற்றிருந்தால் கேபினெட் மந்திரி தருவதாக உறுதியாக இருந்தாங்க. ஏங்க தமிழ்நாட்டில் ஒரு கேபினெட் மந்திரினா அது சௌமியா அன்புமணிக்கு தான்ன்றது தெள்ள தெளிவாக பிஜேபி வந்து கமிட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இது நிறைவேறிடக்கூடாதுன்றது சொல்லி இதை முழுக்க முழுக்க தடுத்து நிறுத்துனது யாருன்னா ஐயா ராமதாஸும் அவருடைய குடும்ப மகளும் வெற்றி பெற்றக்கூடாதுன்னு சொல்லி திருமாவளவனிடையே பேசுனதாக தான் தகவல். இதை யார் இவளை தோக்கடிக்கணும்னு சொல்லி திருமாவளவன்கிட்டே பேசி இவளை தோக்கடிச்சு அரூர் தொகுதியில் 39,000 சில்லற ஓட்டு மைனஸ் ஆனதுக்கு ஐயா ராமதாஸ் முழு காரணம்.
விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவளவனிடம் பாமக சார்பாக ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்காங்க.
பேசி தோக்கடிக்கப்பட்டார். இது வந்து மருமக வந்துடக்கூடாது. நான் ஐயா ராமதாஸ் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். என் குடும்பத்தில் யாருமே சத்தியப்பிரமாணம் செய்தார்ல, யாருமே நாங்கள் வந்து அரசியலுக்கு வரமாட்டோன்னு சொன்னாரா செய்தாரா?
கட்சி ஆரம்பிக்கும் போது 5 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. ஒன்னு வந்து கட்சியுடைய தலைவராக நான் இருக்க மாட்டேன். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய வாரிசுகள் அரசியல்ல கட்சியில பதவிகளுக்கு கொண்டு வரப்பட மாட்டார்கள்.
இருக்க சத்தியப்பிரமாணம் பண்ணலை. யார் இடத்துல பண்ணீங்க? பாமக கட்சியிலையும் வன்னியர் சங்கத்துக்கு சத்தியப்பிரமாணம் பண்ணி கொடுத்தீங்களே. அந்த சத்தியப்பிரமாணத்தை இப்போ ராமதாஸ் எப்படிப்பட்ட மிகப்பெரிய உலகத்திலே மிகப்பெரிய புழுகர் யாருன்னா ஐயா ராமதாஸ் தான். சத்தியத்தை மீறி இருக்கார். ஏன்னா முச்சந்தில் அப்படி நான் பண்ணால் என்னை முச்சந்தில் வச்சு அடிங்கன்னு சொன்னார். நான் அன்புமணியை கொண்டு வந்ததே தப்புன்னு இப்போ கடந்த மாதம் சொன்னார். யார்?
ஆமா, இப்ப சமீபத்துல அன்புதாஸ் அன்புமணி அவர்களை கொண்டு வந்ததே வாரிசை கொண்டு வந்ததே தப்பு, இனி கொண்டு வர அப்படின்னு தெரிவிச்சாங்க.
வாரிசு அரசியல் பண்ண கொண்டு வந்து சத்தியம் பண்ணிட்டு இப்போ மகளை கொண்டு வரிய, இப்போ உன்னை எதால் அடிக்கிறது தான் கேட்குறான்.
இப்போ
யாரு? வன்னி சங்க மக்களும் பாட்டாளி மக்கள் கட்சி சொந்தங்களும் யார்? ராமதாஸை இப்போ எதால் அடிக்கிறது? நேற்று போனவங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு சாட்டி எடுத்துன்னு போய் வேண்டியதானே, சவுக்கு எடுத்துன்னு போய் வேண்டியது அடிக்க வேண்டியது தானே. இந்த மானங்கட்ட பொழப்பு இந்த ஆளுக்கு எதுக்குன்னு தான் எல்லாரும் கேட்குறான். நான் கேட்கல, வன்னி சங்க சொந்தங்கள் எல்லாம் கேட்குது. என்ன பண்ணுறது? என்ன இவர் இது முதல்ல இந்த அண்ணன் இந்த வன்னியர் சங்கம் ஆரம்பிச்சதுக்கும் இந்த வன்னியர் சங்கத்துக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்? இந்த பக்கத்து மூணாவது இடத்துல உங்கள் நிகழ்ச்சியில் மூணாவது இடத்துல இருக்கிற இந்த டெல்டா நாராயணன் பக்கத்தில் இருக்க SSS Natarajan ஆரம்பித்தார். யார்? SSS Natarajan, CV சண்முகத்தோட அப்பா வேணுகோபால் கவுண்டரு, வன்னி அடிகளார். இவங்க ஆரம்பித்த இந்த இயக்கத்தில் கரியாம்பத்தில் கருணாகம் பூந்தா மாதிரி இருந்தாலும் அந்த உள்ள பூந்துக்குன்னு ராமதாஸ் தப்பாக நினைக்காத. இருந்தாலும் இதை விட கேவலமாக திட்டணும்னு பார்க்குறான். ஆனால் திட்ட முடியல. பொது வழியில் திட்டு.
இல்ல நீங்க வந்து இப்படி திட்டுறீங்க, ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப அருள் எம்எல்ஏ போன்றவர்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய குலதெய்வம்
ஏங்க நான் தான் தெளிவாக ஏங்க குலதெய்வம் குலசாமி இல்லை கழுத்து தான் நல்லா இருப்பானுங்க.
கழுத்தை அறுக்க கூட தயாரா இருக்கேன் அப்படிங்கிற கருத்துக்களை முன்
இந்த அன்புமணிகிட்ட அப்படி தான் சொல்லி சொல்லி அன்புமணி கழுத்து அறுத்தானுங்க.
இல்ல ஐயாவுக்காக என்னுடைய கழுத்தை அறுக்கவும் தயார் அப்படின்னு அருள் அவர்கள்.
நான் வந்து அதுதான் சொன்னேன், anbumani ramadoss கிட்ட அன்புமணி ராமதாஸ்ன்னு இருக்குல்ல அந்த பேர், அதை உடனே கெசட்டில் சொல்லி வெறும் அன்புமணின்னு முதல்ல மாற்ற சொல்லுங்க. அவரை அன்புமணி சரஸ்வதினு கூட போட்டு சொல்லுங்க. அவங்க அம்மா பேர் இந்த ஆள் பேரை கூட சேர்க்க வேணாம்னு சொல்லுங்க. அன்புமணிக்கு நான் வைக்கிற வேண்டுகோள் இதுதான் முதல் வேண்டுகோள். ரெண்டாவது, அன்புமணியாவது கொஞ்சம் தேர்தலில் சுணக்கம் காட்டுவார். ஆனால் சௌமியா அம்மா தெரு தெருவாக போய் பாட்டாளி மக்களுக்கு இதுக்கு முன்னாடி வந்து இந்த இயக்கத்தை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி யார் ஆரம்பிச்சதுன்னா இவர் ஆரம்பிக்கல. ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி கட்சினே இருந்தது. ட்ரிபிள் எஸ் நடராஜன் எல்லாருக்கும் தெரியும். அவர் எல்என்டியில் வேலை பார்த்து ஜிஎம் பர்சனலாக இருந்து எவ்வளோ வன்னியர்களை வேலைக்கு எடுத்து போய் எல்என்டியில் சேர்த்தாரு.
ஆனா இப்ப அருள் எம்எல்ஏ அவர்கள் நேற்று பேசும்போது என்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, சுயம்புவாக ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி அப்படிங்கிறாங்களே, வரலாறு தெரியாமல் பேசுறாங்களா எப்படி பார்க்கணும்?
அதாங்க இது வந்து இல்லைங்க, அருளுக்கு ஒன்று, இந்த அருளுக்கு சீட்டு வாங்கி கொடுத்தது யார்? g k mani. g k mani வந்து இப்போ திமுக வந்து கைகூலியாக மாறிட்டார். இந்த கட்சி வந்து ஒன்றா சேர்ந்தால் வந்து என்டிஏ கூட்டணி அபாரம் 210 தொகுதிக்கு மேலே வெற்றி பெற்றுன்றதுக்கோசம் பிரித்தாளும் சுவிட்சை திமுக நம்ம ஏற்கனவே சொன்ன பகிர்ந்தது தான். ஐசரி கணேசன் மூலியமாக ட்ரை பண்ணாங்க. கோட்டூர்புரம் அந்த அம்மா மூலியமாக, சின்னம்மா மூலியமாக, கோட்டூர்புரம் சின்னம்மா, எங்கள் சின்னம்மா நினச்சிடாதீங்க, தேக்க தெளிவு இல்லை, கோட்டூர்புரம் சின்னம்மா மூலியமாக ட்ரை பண்ணாங்க. அது முடியலன்னு உடனே இப்போ வந்து என்னன்னா ஒரு பொதுக்குழு செயற்குழு கூட்டத்துக்கு அதிகாரம் யாருக்கு இருக்குது நீங்கள் முதல்ல சொல்லுங்கள்.
தலைவருக்கு, கட்சியுடைய தலைவர்
அந்த கட்சியோட தலைவர் இன்னைக்கு தேதி வரைக்கும் யார்? ஜனவரி மாதம் வரைக்கும் தேர்தல் இதில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுக்குழு செயற்குழுவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் யார்? அன்புமணி.
anbumani ramadoss அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க.
இனிமேல் ராமதாசுன்னு சொல்ல மாட்டேன் நான், என் வாயால் அந்த ஆள் பேரை சொல்ல மாட்டேன். அன்புமணி தான். அன்புமணிக்கு நான் வேண்டுகோள் வைக்கிறேன், இனிமேல் அந்த ஆள் பேரை சேர்த்து நீ போட்ட உன்னையும் புறக்கணிக்க நாங்கள் தயாராக இருக்கிற வன்னியர்கின்ற முறையில் அந்த ஆள் பேர் இன்னியோட இந்த நிமிஷத்துலேருந்து நீங்கள் நீக்கணும். ராமதாஸ்ன்ற பேர் இன்ஷியலில் கூட நீ உன் பேர் வரக்கூடாது. அம்மா தான் ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்களே, அம்மா பேரை கூட இன்ஷியலாக வச்சுக்கலாம்னு சொல்லி இப்போ புரட்சி தலைவி அம்மா ஒரு செஞ்சு எங்கள் அம்மா பேர் இன்ஷியலாக போடு, இனிமேல் ராமதாஸ் பேரை இன்ஷியலாக கூட நீ பயன்படுத்தக்கூடாது.
உன் மனைவிக்கு துரோகம் பண்ணார், உனக்கு துரோகம் பண்ணார், பேர குழந்தைக்கு பெண் குழந்தையும் பார்க்காம துரோகம் பண்ணார். முதல்ல பேரனை கொண்டு வர முயற்சி பண்ணார், அது முடியலன்னு பின்னாடி இந்த இயக்குன மகளை காந்திமதியை கொண்டு வராரு. என்னதான் இது அவங்க அப்பா வீட்டு கட்சி நினச்சிக்கிறாரு ராமதாஸ்? இல்லை வன்னிய மக்கள்லாம் இருந்தாலும் என்ன சொன்னாலும் கேட்பாங்கன்னு நினச்சிருக்கிறாரா? இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி சொந்தங்கள்லாம் ஏன் இருந்தாலும் எவ்வளோ வெறியில் இருக்கிறானுங்க, வெறி கொண்டு போயிருக்கிறானுங்க ராமதாஸ். இதில் வேறு ஐயா குலசாமி, நீலாம் கோசாமி ஐயா, நீ குலக்கெடுத்தவையா, நீ இந்த குலத்தையே அழிச்சவையா, நீ உனக்கு என்ன குலசாமி? இந்த கட்சி வெற்றி பெற நேரத்தில் இப்போ சௌமியா அன்புமணிக்கு ஒரு ராஜ்யசபா நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தோம். ராஜ்யசபா எம்பி தரத்துக்கு தயாராக இருக்கிறோம், வந்து ஆதரவு நீட்டுங்கன்னு சொன்னார். இது தெரிஞ்சிங்கன்னு தானே நீங்கள் அந்த அம்மா எம்பி ஆகி மந்திரி ஆகிடக்கூடாதுன்னு தானே இவ்வளோ அமங்கலம் பண்ணுறீங்க. பிஜேபி மந்திரி தரத்துக்கு ரெடியாக இருந்தது. ஏடிஎம்கே ஐயா எடப்பாடி வந்து ராஜ்யசபா 2ல் 1 தரத்துக்கு தயாராக இருந்தார். இதுக்கு தானே இவ்வளோ ஆட்டம் ஆடினீங்க நீங்களும் உன் பொண்ணும் சேர்ந்துங்கன்னு குச்சிங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு கேபினெட் மந்திரி போச்சு இல்லையா? அது காந்திமதிக்கு தகுதி இருக்குதா? நான் காந்திமதி சுதந்திர போராட்ட தியாகியா? இந்த வன்னி மக்களுக்கோசம் அப்படியே சிறை திருமண சிறை சென்றாங்க.
இல்ல இப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ முகுந்தன் அவர்களை கொண்டு வரும் போதுதான் அன்புமணி ராமதாஸுக்கும் anbumani ramadoss அவர்களுக்கும் இடையில ஒரு மோதலே உருவானது.
அதெல்லாம் இல்லைங்க பிரச்சனையே. அந்த அம்மா வந்து தருமபுரியில் கேண்டிடேட்டாக அறிவிச்சிருந்தாங்க. அந்த அம்மா வந்து தருமபுரியில் கேண்டிடேட் போட்டதனுடைய விளைவு தாங்க இவ்வளோ பிரச்சனை காரணமே.
இப்போ முகுந்தன் அவர்களை கொண்டு வரும்போது தான் இந்த மோதலே அப்பா மகனுக்கு இடையில ஏற்பட்ட விவகாரம் நமக்கு தெரியும். இப்படியான சூழ்நிலையில ஸ்ரீகாந்தி அவர்கள் மேடையில வந்து அமர்றாங்க, மேடையில வந்து உட்கார்றாங்க அப்படின்னா அவருடைய சகோதரர் அன்புமணியோடு மோதுவதற்கு ஸ்ரீகாந்தி அவர்கள் தயாராகி விட்டார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
திமுக g k mani மூலியமாக பிரித்தாளும் சூழ்ச்சியே ஆரம்பித்து விட்டதுன்னு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம முதல்ல ரியல் ஒன் மீடியாவில் இதை மிக தெளிவாக சொன்ன, இது பின்னணியில் திமுக இருக்குதுன்னு ஒன்று ஆயிடுச்சா. ரெண்டாவது அருள் யாருன்றது நீங்கள் புரிஞ்சுங்க. அருளுக்கும் ராமதாஸுக்கும் நேரடி இது கிடையாது. அருள் வந்து முழுக்க முழுக்க ஜிகே மணியோட கைத்தடி, அரசியல் அப்படி தான் சொல்ல முடியும். அந்த கைத்தடி g k mani எடுத்து வந்து உட்கார வச்சா நாளைக்கு அசிங்கமாக உண்மையாடுன்றதுனால அருள் மூலியமாக அந்த அம்மா ஸ்ரீகாந்தி எடுத்து உட்கார. ஸ்ரீகாந்தினா அந்த கட்சியோட வன்னியர் சங்கத்துக்கு சுதந்திர போராட்ட தியாகியா இல்லை இடஒதுக்கீடு போட்டாங்களா? இதுதான் சமூக நீதியா? உன் குடும்பத்தில் மாற்றி மாற்றி பேரன் பையன் எல்லாரையும் கொண்டு வரதான் சமூக நீதியா? இதுதான் நீங்கள் சமூக எல்லாம் பேசுகிறோம் சமூக நீதி காவலர், உன் குலதெய்வம். நீ என்ன குலதெய்வம் என்ன கீச்சா வன்னியர்களுக்கு?
இப்போ கட்சியில வந்து ஒரு கேள்வி உருவாகும் என்னன்னா,
இந்த வேல்முருகன் கேட்கறது கரெக்டு தானே? வன்னியர்களை வச்சு நீ சம்பாரிச்ச சொத்து சம்பாரிச்ச கொள்ளை அடிச்ச இன்னைக்கு 10,000 20,000 கோடிக்கு மேலே சொத்து இருக்குது உன் கையில். 100 ஏக்கர் சரஸ்வதி ட்ரஸ்ட்டுன்னு போட்டு மடக்கி வச்சிருக்கிற. நீ என்ன வன்னியருக்கு சொல்லி சிக்கிச்சிட்ட? அந்த வன்னியருக்கு அவ்வளோக்கு செய்தவர் யார்? Triple S Natarajan. Vanniyar கோசம் படையாச்சி Ramasamy படையாச்சி எவ்வளோ பண்ணார்.
ramasamy padayachi அவர்கள்
அவங்களாம் இந்த மாதிரி தன் குடும்பத்தை எடுத்து வந்து முன்னிறுத்துறாங்களா? ட்ரிபிள் எஸ் நடராஜன் வன்னியர், அவர் தான் வன்னியர் சங்கத்தை ஆரம்பித்தவர்.
இன்னும் சொல்ல போனால் அவரோட உறுதுணையாக இருந்தவர் சி.வி. சண்முகம் அப்பா வேணுகோபால் கவுண்டர். நீ வந்த வாசியில் கிருஷ்ணசாமி அவரோட சம்பந்தி இருந்தார் பாருங்க, அந்த வன்னியருக்கே நீ வந்தவாசி தொகுதியில் வந்து அவரை தோக்கடிக்கிறது குழி பறிச்சு அவங்க அப்பா அவங்க மகளுக்கு மட்டும் பண்ணல. அவர் சௌமியா அவங்க அப்பா கிருஷ்ணசாமி இருந்தார் காங்கிரஸ் கட்சி தலைவர், அவரே வந்து கூட வந்து குழி பறிச்ச ஆள் தானே. இவங்களாம் அந்த காலத்தில் இவங்க சி.வி. சண்முகம் அப்பா கிருஷ்ணசாமி இவங்கெல்லாம் ஒரே காலேஜ், லா காலேஜ்.
இப்போ இந்த விஷயத்துல இப்போ ராமதாஸ் அவர்கள் கட்சியுடைய தலைவராக கட்சி என்னுடைய கண்ட்ரோல் தான் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லும் போது கட்சி நிர்வாகிகள் வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்கள் ஏத்துக்க மாட்டாங்க. அதாவது வயதாகிவிட்டது, இவரால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேள்விகள் உருவாகும் அப்படிங்கிற நிலையில தான் எனக்கு அடுத்து பாமக என்னுடைய மகள் அப்படிங்கிறத காண்பிப்பதற்காகத்தான் ஸ்ரீகாந்தியை மேடை ஏற்றிருக்காங்களாம்
முதல்ல இவருக்கே அதிகாரம் இல்லை. இவர் அன்புமணி எந்த இடத்துல தவறு பண்ணார்னா, இவர் எப்போ நீச்சல் அடிச்சு காமிச்சார் இல்லையே, அப்போ அன்புமணி கிட்ட 95% மாவட்ட செயலாளர் கையில் இருந்தாங்க. எவ்வளோ? 99.9% மாவட்ட செயலாளர் அன்புமணி தான் இருந்தாங்க. அன்றைக்கே ராமதாஸுக்கும் இந்த நிறுவனருக்கும் இந்த இயக்கத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இவர் அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கியிருக்கணும். யார? இவங்க அப்பான்னு பார்த்ததுனால தான் ரத்த சம்மந்தம்லாம் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடாது. அன்னைக்கு ஒரு செயற்குழு பொதுக்குழு கூட்டினார் இல்லையா, ராமதாஸ் கூட்டினதுக்கு யாருமே வரல. அதுலேயே தீர்மானம் போட்டு இந்த குடும்பத்தில் இவரை தவிர வேறு யாராக இருக்கணும், அதில் டிடிவி கூட பாராட்டணும். டிடிவி சார் கூட சின்னம்மா கூட நிர்பந்தம் பண்ணாங்க. யாரை? திவாகர் சார் பையனை சேர்த்துக்கணும், அமமுகவில் இளைஞரணி கொடுக்கணும், விவேக்குக்கு பதவி கொடுக்கணும், அவன் மச்சான் வெங்கடேசனுக்கு பதவி கொடுக்கணும்னா நாங்கள் முடியவே முடியாதுன்னார். யார்? டிடிவி சார். ஏன் எதுவாக இருந்தாலும் எனக்கு சொல்ல சொல்லுங்க, நான் பண்ணுறேன். நான் நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் போதும், குடும்பத்தில் யாரையும் சேர்க்க மாட்டேன்னு சொன்னனால தான் இவங்களாம் இன்றைக்கி முடியவே முடியாதுன்ட்டார் டிடிவி சார். திருமாவளவன் கூட அந்த விஷயம் நம்ம நிறைய விஷயத்தில் நம்ம அவருக்கு எதிராக கருத்து சொல்கிறோமே தவிர இந்த விஷயத்தில் திருமாவளவனை பார்த்து டாக்டர் ராமதாஸ் வந்து என்ன பண்ணணும், பாடம் கற்றுக்கணும்னு சொல்ல வரேன். அந்த கட்சி தனக்கு அப்புறம் தன்னுடைய உறவினர்கள் யாருமே கொண்டு வராமல் சிங்கிள் மெஜாரிட்டியாக இன்றைக்கி வந்து கட்சி நடத்திட்டு இருக்காரு. பட்டி தொட்டிலாம் இப்போ இன்றைக்கி பாமகவோட ஒரு படி மேலே கட்சி நடத்திட்டு இருக்காரு. உன்ன மாதிரி குடும்ப அரசியல் பண்ணல அவர். யார்? அண்ணன் திருமாவளவன். பார்த்தீங்களா இல்லையா, எவ்வளோ கட்சி இன்றைக்கி பட்டி தொட்டிலாம் வளர்ந்துருக்கு பாருங்கள் திருமாவளவன் கட்சி. அவருக்கு கொடுக்குற 6 சீட்டுன்றது ரொம்ப சொற்ப சீட்டு திமுக வழங்குறது. அண்ணன் திருமாவளவன் கட்சியின் பலம் பிரகாரம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 16லேருந்து 20 சீட்டு அவருக்கு கொடுக்கணும். கட்சி எப்படி வளர்க்கணுன்றது ராமதாஸ் யாருக்கிட்ட பாடம் பயிலணும்?
திருமாவளவன் அவர்கள் இடத்துல.
திருமாவளவன்கிட்ட பாடம் பயிலணும். பின்னாடி வந்த திருமாவளவன்கிட்ட பாடத்தை கற்றுக்கணும். நீங்கள் இதை விட ஒருத்தரை கேவலப்படுத்த முடியாது. யாரை? ராமதாஸை. பின்னாடி வந்து சின்ன இளைஞராக இருந்த உனக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 30 வயசு 35 வயசு கம்மியாக இருக்க திருமாவளவன்ட்ட நீ பாடம் கற்றுக்கிடான்ற கட்சி வளர்க்குறதை பற்றி எப்படின்னு. சொந்த பந்தம் கட்சிக்குள்ளேயே கலகம் மூட்டிட்டு கட்சிக்குள்ளேயே பிரித்தாளும் சூழ்ச்சியை நடத்திட்டு எல்லாத்துக்கும் 2 பேரும். ஆனால் பொது வழியில் பாருங்கள், g k mani ரொம்ப அற்புதமாக பேசுவார். பொது வழியில் பேசும்போது g k mani எப்படி பேசுவார் தெரியுமா? அப்பாவும் மகனும் ஒன்று சேரணும். பிரிக்கிற மொத்த வேலையும் பார்க்கறது g k mani தான். திமுக கிட்ட கைக்குள்ளேயே பணம் வாங்கிக்கின்னு மொத்த கான்ட்ராக்டும் திமுகவில் எல்லா கோரியும் அந்த பக்கம் மகன் பேரில் எடுத்து வச்சிருக்காரு. யார்?
g k mani. அதனால தான் அன்றைக்கி அன்புமணி அண்ணன் வந்து பக்கத்தில் இருந்தால் அவ்வளோ அர்ஜென்ட்டு, நீ போய் சரி சட்டசபையில் போய் என்ன பண்ண போகிறேன்னு கேட்டார். ஞாபகம் தான் ஒரு இது ஒரு பொது வழியில் கடிச்சார். நீ எதுக்கு போகிறேன்னு எனக்கு தெரியாதா, போய் ஜாலரா அடிச்சுட்டு அவங்ககிட்ட எதனா கான்ட்ராக்ட் வாங்கிட்டு வரதுக்கு போகிறோம். அதனால் ராமதாஸ் வந்து இந்த கட்சிக்கு நிறுவனராக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் அவருக்கு வந்து பொதுக்குழு செயற்குழு பிரகாரம் அவருக்கு ஒரு துளி அதிகாரமும் கிடையாது. ஏடிஎம்கே மேட்டர்லேயே அண்ணன் எடப்பாடிக்கு தான் அதிகாரம் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. பொதுக்குழு தான் supreme body, GP supreme body முடிவு எடுத்துச்சுன்னா அதில் நாங்கள் தலை போட முடியாது. கோர்ட்டே மிக தெளிவாக சொல்லிடுச்சு. அது மாதிரி இருக்கும்பொழுது இங்கே பொதுக்குழு ஒரு முடிவு எடுத்ததுக்கப்புறம் அது பொதுக்குழு ஒரு கூட்டம், செயற்குழு பொதுக்குழு ஒரு கூட்டத்துக்கே ஐயா ராமதாஸுக்கு எந்தவித அதிகாரமும் கிடையாது. இது ஒரு செல்லா காசு ராமதாஸ்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கங்க.